அப்பா நீ அணைய கடந்து வாரும் ஐயா, நீ ஆத்த கடந்து வாரும் ஐயா. நான் அப்பான்னு கூப்பிடுறேன், ஐயான்னு நான் கூப்பிடுறேன். அப்பா எனக்கு பக்க துணை வாரும் ஐயா, நீ பாதுகாவலரா வாரும் ஐயா. இந்த அள விழுதெடுத்து நீ அணையாத திரி போட்டு நீ கொண்டு வந்து சேரும் ஐயா, நீ கொண்டு வந்து சேரும் ஐயா. அப்ப நீ கட்டுக்கு அடங்கணும்பா, கணக்கெடுத்து படிக்கணும்பா. இந்த பாலாறு செல்வத்தை பாலுடன் எடுத்து கொடுக்க வேணும். அப்ப அந்த ஆறாதவனையும் நீ ஆத்திட்டு போகணும். அப்ப அந்த தீராதவனையும் நீ தீர்த்துட்டு போகணும். எனக்கு பக்கதுண வாரும் ஐயா, நீ பாதுகாவலரா வாரும் ஐயா. என் சுடலையில காத்தரணும், என் சுடலை மாடனே, அட மயானத்தில் குடிகொண்ட மயான காளியே. அட வேசன்னா வேஷம் வெகு வேஷம் போடுறியா, அட வாடா கருப்பண்ணா என் வலதுபுறம் இல்லண்ணா. உன் 16 முழ சங்கிலிய கையில எடுத்து இந்த ஓடாத பேய்களெல்லாம் ஓட்டிட வாரும் ஐயா. அப்ப அந்த மாம்பழ தோட்டத்தை விட்டு நீ மதிமயக்கம் கலைஞ்சி நீ வாடா மெத்தாப்பு முனியப்பா, நீ வாடா மெத்தாப்பு முனியப்பா. அட காட்டூர் முனியப்பா, அட வெண்ணங்கோடி முனியப்பா, நீ எந்த முகம் இருந்தாலும் நீ தங்க முகம் காட்ட நீ வேலெடுத்து வாரும் ஐயா, உன் வேலெடுத்து வாரும் ஐயா. என் ஆயாவே ஈஸ்வரியே, என் அம்மாவே பார்வதியே, அம்மா உனக்கு நாக சர்ப்பம் அம்மா தலைமேல் குடையாயா. உனக்கு நான்கு கரத்திலுமே உடுக்கையும் கத்தியும் சூலமும் கபாலமும் வீட்டிருக்கும் என் மலையனூர் எல்லையிலே என் குடிகொண்ட தாயவள் என் அங்காள ஈஸ்வரியே. அம்மா உன்னை மண்ணால செய்தாலும் நீ மனமிறங்கி வர வேணும். அம்மா உன்னை பொண்ணால செய்தாலும் நீ மனமுருகி வர வேணும். அம்மா உனக்கு கல்லால செய்தாலும் நீ கண் திறந்து பார்க்க வேணும். என் ஆயாவே ஈஸ்வரியே, என் அம்மாவே பார்வதியே, அம்மா உனக்கு நாக சர்ப்பம் அம்மா தலைமேல் குடையாயா.
என் வீராதி வீரா வீரபுத்ரா, உன் குத்து கோழி எங்கப்பா, உன் சாட்டையும் எங்கப்பா? உன் வெள்ள குதிரை மேல நீ வேகமாக வரணும் அப்பா.